தவெகவின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா, அந்த தொடக்க விழாவோடு சேர்ந்து பொதுக்குழுவும் அப்புறமா செயற்குழு கூட்டமும் இருக்குது அப்படின்னாங்க. அது கிடையாதுங்க, இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா தான் முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த இருபத்தி ஆறாம் தேதி எப்போ வரும்லாம் நிறைய பேர்லாம் காத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் கூட தான் ஓகே, ஊடகங்கள் ஊடகங்களை தாண்டி கட்சியெல்லாம் கூட காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த இருபத்தி ஆறாம் தேதி இன்னைக்கு இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க, மாற்று கட்சியிலிருந்து யாரெல்லாம் உள்ளே வர போகிறாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் வியூகம்லாம் நிறுத்தி இருந்தது வந்து. ஆனால் பிரசாந்த் கிஷோர் சிறப்பு விருந்தினராக அதில் கலந்துக்க போகிறாருன்ற ஒரு விஷயம் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவர் தான் தேர்தல் வியூக அமைப்பாளர், கட்சியோடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு ஏம்பா வராரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அதை தொடர்ந்து சரி ரைட்டு, என்னதான் விஜய் பேச போகிறாரு, எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நேற்றுலாம் கூட நிறைய எதிர்பார்ப்புலாம் இருந்தது. கொள்கை தலைவர்களுக்கான ஒரு மரியாதை செலுத்தும் விஷயம், கொள்கை தலைவர்களுடைய வாரிசுகள்லாம் அதில் கலந்துக்க போகிறாங்க. நேற்று ஒரு அறிவிப்பு வந்தது, ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து இந்த விஜய் அவர் விஜயோடைய ஸ்பீச்சு, அப்புறமா ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் பிரசாந்த் கிஷோருடைய பேசுறதுக்கு முன்னாடி நான் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, விஜய்க்கு கொடுக்கப்பட்ட மத்திய அரசு கொடுக்கப்பட்ட அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு இல்லையா, அதை இவர் ஏற்றுக்கிட்டாரா அல்லது அவங்க வந்து சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கு லேட் ஆகுதா அல்லது நிராகரிச்சிட்டாரா என்னன்னு தெரியல வந்து. ஆனால் அவசியம் தேவைன்னு நான் ஒரு வீடியோவிலே பேசியிருந்தேன் வந்து, கண்டிப்பாக தேவை. மத்திய அரசே அவர்களுடைய இருக்கிற அந்த புலனாய்வு ஏஜென்ட்டுகள் சொன்ன விஷயம் என்னன்னா, மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒருவர் மக்களுடைய மத்தியில் போகும் பொழுது அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தாம நாங்களே முன் வந்து அதை கொடுக்குறோம், இதில் கட்சி பாகுபாடு அப்புறமா இனம் வேறுபாடு இதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு ரெண்டு சம்பவம் நடந்தது, முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய் ஏற்றுக்கிட்டாரா நிராகரிச்சாரான்னு தெரியல வந்து. என்னென்னா, காலையில் நீலாங்கரை வீட்டில் விஜய் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு பரபரப்பு ஏற்படுது. ஒருத்தர் திடீர்னு அப்படியே விஜய் வீட்டு முன்னாடி நின்று செருப்பை தூக்கி உள்ளே போட்டார். வந்து உள்ளே போட்டோன்னே அங்கேருந்து புடிச்சு பிடிச்சி விசாரிச்சப்போ பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வேட்டைக்காரன் படத்தில் வர டைலாக்கை வந்து பேச ஆரம்பித்தார். வேட்டை வேட்டை வேட்டைக்காரன் தெரியுமா அப்படின்னு அவருடைய தமிழ் உச்சரிப்பே வேறு விதமாக இருந்தது. கேரளாவிலிருந்து வந்திருக்கார் பொழுது சற்று மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்படி நிறுத்த, அது வேற ஒன்றும் பண்ணலை, அவர் அப்படி நின்றுட்டு இருக்காரு. உள்ள வீசுற அவர் வந்து இதை தாங்க அவங்க சொல்கிறாங்க வந்து, ஒருத்தர் வந்து எளிய ரொம்ப ஈஸியாக போய் ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒருவரை ஈஸியாக வந்து நெருங்கிட முடியும். அப்படி நெருங்கக்கூடாது, நெருங்கினா அவரும் அவரை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா விஜய் போகும்போதெல்லாம் பின்னாடி இந்த பைக்கில் துரத்தின்னு வர்றது, காரில் வர்றது, சைக்கிளில் வரதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நல்லது கிடையாது. அவங்களுக்கும் நல்லது கிடையாது, விஜய்க்கும் நல்லது கிடையாது. அது எல்லா எல்லா தலைவருக்கும் அதுக்கு தான் அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கோன்னு. அடுத்தது வந்து அந்த நிகழ்ச்சி ஆர நிகழ்ச்சி நடந்த பூஞ்சேரி கிராம பகுதியில் இருக்க ரெசார்ட், தனியார் ரெசார்ட்டில் ஒட்டுமொத்த ஊடகங்களும் அங்கே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. வழக்கமாக வழக்கமாக இருக்கிறத விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகம். அதுக்கான காரணம் என்னன்னா, விஜயோட இந்த ஒரு வருட இந்த தாவேக்காவினுடைய ஒரு வருட வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த வளர்ச்சி விஜய் வந்து ஒரு மாநாடு, மாநாடை தாண்டி ஒரு நூல் வெளியீட்டு விழா, நூல் வெளியீட்டு விழாவை தாண்டி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பிற்கு அங்கே அந்த கிராமத்து மக்களை போய் சந்திச்சு, இந்த மூன்று நிகழ்வு தான். அந்த மூன்று நிகழ்வே வந்து எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ரைட்டு, இந்த ரெண்டாம் ஆண்டு விழாவில் என்ன தான் பேச போகிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த ஊடகம்னு ஒரு கவனம் இருக்குது. அந்த கவனம் வெளியே வந்து ஸ்டாண்ட் போட்டு கேமரா வச்சு நின்றுட்டு இருந்தாங்க. அதில் விஜய் வரும்பொழுது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பிரபல வார இதழினுடைய கேமராமேன் பவுன்சர்களால் தாக்கப்பட்டதாக அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்போ பவுன்சருக்கு என்ன வேலை? அங்கே ஒய் பிரிவு பாதுகாப்பு படம் இருந்திருந்தால் இப்படி நெருங்க முடியாது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ரைட்டு, தெரியல அது என்ன ஏற்றுக்கிட்டாங்களா இல்லை சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்களா தெரியல. ஓகே, நிகழ்ச்சிக்குள்ளே வரலாம். நிகழ்ச்சிக்குள் காலையிலேருந்தே சாறை சாறையாக வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் குளறுபடிலாம் இருந்தது. அங்கேருந்து நம்ம ஊடக நண்பர்லாம் சொன்னாங்க என்னென்னா வந்து உள்ளே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் உட்கார முடியும். ஆனால் ஒரு மூவாயிரத்தி இரநூறு பாஸ் கொடுத்துருக்குறாங்க. பாஸ் கொடுக்கப்பட்டது. அது எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப கரெக்டாக தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் யார் போய் உள்ளே உட்காருதுன்னு தெரியல. எல்லாமே நிர்வாகிகள் அப்படின்போது எக்ஸ்ட்ரா சேர்லாம் போட்டு கொஞ்சம் சலசலப்புலாம் அடங்கின பிறகு போய் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அது நீட்டாக பண்ணதுக்கு மேலே பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்ற ஒரு டைம் அது முக்கியமாகுது. காரணம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் மாதிரியான விருந்தினர்கள்லாம் வந்திருக்காங்களா, அவங்க டைமுக்கு வேறு எங்கேயாவது போகணும், நார்த்துக்கு போகணும், வேறு ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கும் அப்படின்றதுனால அதை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு முடிவோடு இருந்தது. விஜயோட என்ட்ரிலாம் இருந்தது. என்ட்ரி வந்த பிறகு வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் இயக்கம் அந்த போர்டு பெரிய போர்டில் வச்சு அந்த போர்டில் வந்து கெட் அவுட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணோம். கெட் அவுட் எதுக்குன்னா ஊழலுக்கு எதிராகவும் மக்களுக்கு மக்களினுடைய நலனின் அக்கறை இல்லாதவர்களுக்காகவும் லஞ்ச லாவண்யத்திற்காக துணை போகிறவர்களுக்கும் எதிராகவும் வந்து தவெக கெட் அவுட்டுன்ற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து இங்கே வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுறது, இல்லை அந்த ஹேஷ்டேக்கு ஒரு வரவேற்பு கொடுப்போம் அப்படின்னு கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு கையெழுத்து பண்ணணும்னு விஜய் தான் அந்த முதல் கையெழுத்து போட்டார். அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் போட்டுட்டு பிரசாந்த் கிஷோர் கிட்ட கையில் கொடுத்தோன்னே அவர் வேணாங்கட்டார். அந்த பேனாப்பை வந்து அவர் வந்து சிறப்பு வந்து அதுக்குள்ளே வந்து பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போட மறுத்துட்டாரு, அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, ஆச்சா போச்சா, அவருக்கு இதில் விருப்பம் இல்லை, கெட் அவுட் சொல்கிறதுக்கு யாருக்கும் அவருக்கு வந்து மனசு இல்லை, அவர் வந்து ஒரு பீகாரி, அவர் ஒரு இந்திக்காரன்னு கீழே வழக்கம் போல் சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்பா இதில் கூட பீகாரி இந்திக்காரன்னு. ஆனால் அவருடைய ஸ்பீச் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை பின்னாடி பார்ப்போம். அது என்னென்னா கட்சி கட்சிக்கான ஆட்கள், கட்சிக்கான நிர்வாகிகள், அவங்க வந்து அவங்க விழாவில் நான் வந்து ஒரு ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறேன், நான் போய் அதில் எப்படி கையெழுத்து போட முடியும் அப்படின்னு போய் உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே நிகழ்ச்சியில் ஆரம்பிச்சாங்க. ஒரு அம்மா பாடெல்லாம் பாடியிருந்தாங்க, விஜய் வாழ்த்தி பாடினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் கவிதைலாம் பேசினார். இதுக்கெல்லாம் எதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய நோக்கமும் என்னென்னா மூணு பேருடைய ஸ்பீச் தான் ரொம்ப முக்கியமான ஸ்பீச்சாக இருந்தது, எதிர்பார்ப்புக்குள்ளே இருந்தது. ஒன்று வந்து கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இன்னொன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜன் சுராஜ் கட்சியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோர் பி கே. அப்புறமா வந்து கடைசியாக விஜயோட ஸ்பீச். விஜயோட ஸ்பீச்சு நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பேச போகிறாருங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச் நேரடியாகவே அவருடைய தாக்குதல் இருந்தது வந்து. ஏன்னா அவர் தான் வந்து இது மன்னராட்சியா மக்களாட்சியா அப்படின்னு விசிகாவில் இருந்த பொழுது ஒரு விஷயத்தை கிளப்பிவிட்டார். கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அப்படின்னும் பொழுது, நீங்கள் ஆட்சியில் பங்கு அப்படின்னா எங்கள் தலைவர் வந்து அப்போதைய அந்த அந்த விசிகாவில் இருக்கும்போது எங்களுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தானே துணை பொது துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கணும், நீங்கள் எப்படி வந்து உதயநிதி கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையே உள்ளே ஆரம்பித்து கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டு அப்புறமா வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வெளியே வந்து கண்டிப்பாக இவர் தவேகாக்குள்ளே வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமா வந்தாச்சு வந்து. அப்போ அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்ததுன்னா, எங்கள் தலைவரை விஜய் சொல்கிறார், எங்கள் தலைவரை நடிகர் நடிகர் நடிகர்ன்றீங்களே, எழுபது வருஷ எழுபத்தஞ்சு வருஷ கொள்கையோடு நாங்கள் வந்து இருக்கிறோன்றீங்களே, உங்கள் கொள்கை என்ன கொள்கை? உங்கள் கொள்கையை நினச்சா வெக்கமாக இருக்குது. ஊழல் கொள்கை, அதாவது வந்து கவர்ச்சியாக பேசி மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சிக்குள்ளே வந்து அதன் பிறகு ஊழல் செய்து பணம் சம்பாதிப்பதுதான் உங்களுடைய கொள்கையா? பணம் பணம் தான் உங்களுடைய இதுவா? இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய தலையிலும் ஒன்பது லட்சம் கோடி வந்து கடன் இருக்கிறது அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தோடு ஆரம்பித்தார். அதை தாண்டி அப்படியே மறுபடியும் அங்கே ஆளும் திமுகவுக்கு நேரடியாகவே சொல்ல ஆரம்பித்தார். எங்க எங்கள் தலைவரை பார்த்து நிறைய பேர் காப்பி அடிக்கிறீங்க, அவர் போகிற ட்ரெஸ்ஸும் பார்த்துமா காப்பி அடிக்கிறீங்க, அவர் போகிற ட்ரெஸ்ஸையும் பார்த்து காப்பி அடிக்கிறீங்க, அதே போல் வந்து நிற்கிறீங்க, ஏன் எப்படிங்க வந்து எங்கள் தலைவர் வந்து அதான் விஜய் சொல்கிறார், அவர் வந்து ஆரம்பத்திலிருந்து ஒரு நடிகராக இருந்து மக்கள் செல்வாக்கு பெற்று இன்று அரசியல் களத்திற்குள் ஒரு ஒரு டிவிகேனுடைய தலைவராக வந்திருக்காரு. நீங்கள் அவர் யாரை சொல்கிறாருன்னு தெரியும், நீங்கள் சினிமாவுக்குள் வந்து ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி அதில் புகழ் பெற்று அதை வச்சுக்கிட்டு ஈஸியாக துணை முதல்வர் ஆகிட்டீங்க அப்படின்னு நேரடியான இந்த முறை நேரடியான ஒரு அட்டாக் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தார். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் எப்படி ஒரு புதிய ஒரு பெரிய மாற்றத்தை தமிழக அரசியல் ஏற்படுத்தினாங்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எங்களுடைய தலைவர் விஜய் ஏற்படுத்துவார், இது உறுதி அப்படின்னார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இந்த கூட்டணி கூட்டணி பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. நாற்பத்தேழு சீட்டு வாங்கிக்கிட்டு நாங்கள் எம்எல்ஏ வாங்கணும்னு எங்கள் ஆசை கிடையாது, வந்து நாங்கள் வந்து நேரடியாக ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுடைய ஆசை அப்படின்னு. அப்போ கூட்டணிக்கு இடமே இல்லை அப்படின்றத வந்து மறைமுகமாக தான் சொல்கிறார், நேரடியாக சொல்லலை வந்து. மேபி ஆனால் தொடர்ச்சியாக பேசுகிறது என்னென்னா, முதல் தேர்தலை தவெக சந்திக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு கூட்டணி, பலமான ஒரு கூட்டணி இருந்தால் கணிசமான ஒரு எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள், ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்தால் சரியாக இருக்கும் என்பது பலருடைய கருத்து. ஆனால் ஆதவ் அர்ஜுனா என்றாரு, ஒரு நாற்பத்தி ஏழு சீட்டு, நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு சீட்டெல்லாம் வாங்கிக்கின்னு நாங்கள் அதுக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் கிடையாதுங்க. நேராக எந்த ஒரு பிரச்சனைனாலும் வந்து நாங்கள் சிறைக்கும் செல்வோம், ஜார்ஜ் கோட்டைக்கும் செல்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு தெரிக்கிற மாதிரி. ஏன்னா மற்றவங்க பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒருத்தர் கவிதை வச்சார், ஒருத்தர் ரைமிங்காக பேசினார், இதெல்லாம் தாண்டி இப்படி தான் ஒரு பேச்சு வேணும், இது காலகாலமாக இருக்கிற பேச்சு, இப்படி பேசினா தான் வந்துக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு அந்த நூல் பிடிச்ச மாதிரி பேச ஆரம்பித்தார். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா சொன்னது என்னென்னா, நான் வந்து அரசியல் பாடம் படிச்சுட்டு வந்தவன், நான் ஒரு படித்தவன், எனக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோரை எதுக்கு கூட்டின்னு வந்தீங்க, எதுக்கு அவர் வந்தார், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தப்போ அவருடைய என்னுடைய நண்பர் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே தமிழகத்தில் தேர்தல் வியூக அமைப்பாளராக திமுகவிற்கு இருந்தபோது ஏன் இந்த கேள்வி கேட்கல? இப்போ எங்களுக்கு டிவி கேட்க வரும்போது பிரசாந்த் கிஷோர் யார் என்ன ஏதுன்னு கேட்குறீங்க நீங்கள் வந்து, ஏன் இருக்கக்கூடாதா, நாங்கள் கூட்டின்னு வரக்கூடாதா, எங்களுக்கு தேர்தல் வியூக அமைப்பாளராக அவர் இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி, நியாயமான ஒரு கேள்வி கேட்டார். அதையெல்லாம் தாண்டி அவர் ஜன் சுராஜ் கட்சியினுடைய தலைவராக இங்கே வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு பேச்சை ஒரு நிறைவு செய்தார். வழக்கமான அந்த ஒரு பேச்சில் வந்து மக்களாட்சி மன்னராட்சி இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நடிகர் கொண்டு வந்து சேர்த்துட்டார். பி கே பிரசாந்த் கிஷோர் ஸ்பீச் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் வணக்கம் மட்டும் சொல்லிட்டு இது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுட்டு அவரும் வந்து ரொம்ப ஆரம்பத்தில் வந்து ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தார், இந்த இந்த கட்சி tvk வருகிற எலெக்ஷனில் ஜெயிப்பது ஜெயிக்காதது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு ரொம்ப உஷாராக சொல்ல ஆரம்பித்தார். ஏன்னா இது தொடர்ச்சியாக வர விமர்சனம் தான். எங்க பிரசாந்த் கிஷோர் உள்ள வந்தால் எல்லா கட்சியும் ஜெயிச்சிடுமா அப்படின்னு. தொடர்ச்சியாக என்னன்னா அவர் எந்த கட்சி ஜெயிக்குமோ அந்த கட்சிக்கு தாங்க போய் வேலை பார்ப்பாரு. இங்கே அப்படி பார்த்தா ஒரு சாதாரண இருக்கிற கட்சியை அவர் ஜெயிக்க வைக்க வேண்டியதானே அப்படின்பொழுது அதுக்கு தான் ஒரு பேச்சினுடைய லீட்லேயே சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையான ஓட்டு பெற்று பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். குறிப்பாக கடந்த நான்கு வருடமாக நான் வந்து இந்த அரசியல் வியூக அமைப்பாளராக இருக்கிறேன்ல, அதுலேருந்து நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். நான் வந்து சொந்த கட்சி ஆரம்பிச்சேன். நான் யாருக்கும் போய் ஒர்க் பண்ணி கொடுக்கறது இல்லை. பட் இங்கே டிவி கேக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, விஜயோடைய ஒரு நண்பராக வந்திருக்கிறேன். விஜயை நீங்கள் வந்து தலைவராக பார்க்குறீங்க, நான் வந்து எதிர்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது கிளாப்ஸ் அள்ளி விட்டாங்க வந்து. குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் அவர் பேசுனதுல என்னென்னா, இந்தியாவிலே ஊழல் மலிந்து கிடைக்கிற ஒரு மாநிலம், முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அங்கே போட்டார். என்னையா அது, மற்ற வடக்கன் மாநிலம்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவர் இப்படி போடுறாருன்னா இது இதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுக்க ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் வந்து இருபது சதவீதம் பேர் பயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அதில் தமிழ்நாடும் ஒன்று. ஆனால் இங்கு அவர்கள் சில சலுகைகள் பெற்று கொஞ்சம் சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய சுதந்திரம் பெறணும், அவங்களும் வந்து அந்த பயம் போக்கி ஒரு ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அதுக்கு tvk மாதிரியான கட்சிகள் இல்லை டிவிகேவே வந்து ஆட்சி அமைக்கணும், அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு புள்ளி விவரத்தோடு அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக அவர் இன்னொரு சுவாரஸ்யமான பேச்சு என்னென்னா, இள இந்த இளைஞர்களுக்கு பிடித்தமான ஒரு பேச்சை சொல்லிட்டு இருந்தார். வந்து தமிழ்நாட்டில், அதாவது நார்த்துலேருந்து வந்த ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு செல்லப்பிள்ளையாக மாறுறது எப்படி அப்படின்னா, அப்படி செல்லப்பிள்ளையாக மாறி இருக்கிறவர் வந்து தலை தோனி தான், கிரிக்கெட் பிளேயர். ஏன்னா சென்னை சூப்பர் கிங்க்கு வந்த பிறகு நம்ம தலை தோனி நம்ம தலை தோனின்னு நீங்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, விசில் போடுன்னு இருக்கீங்க. ஒருவேளை tvk ஒருவேளை நான் tvk ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றால் வெற்றி பெறும், வெற்றி பெற்று விட்டால் தோனியை தாண்டி நான் இங்கே தான் நான் தான் இருப்பேன், உங்களுடைய செல்லப்பிள்ளையா பிகே பிகேன்னு தான் சொல்லுவீங்க, tvk பிகே அப்படின்ற மாதிரி தோனியை தாண்டி நீங்கள் பிகேன்னு சொல்லிங்கன்னா அரங்கமே வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சது. இதுதான் இந்த யங்ஸ்டர்ஸை வந்து அப்படியே கொஞ்சம் பிடிச்சி பேசுறது வந்து அதை அருமையாக கொண்டு போயிருந்தார் வந்து. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஒரு அங்கிருந்து வந்த நிர்வாகிகள் கொடுத்த ஒரு அசைன்மெண்ட் கூட சொல்லலாம். வந்து பிகே பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்னா, இன்னிலிருந்து ஒரு நூறு நாள் டார்கெட் வச்சுங்க, இன்னிலேருந்து ஹண்ட்ரட் டேஸ் டார்கெட் வச்சுங்க, இந்த நூறு நாளில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பகுதியிலிருந்து பத்து மெம்பரை வந்து டிவிகேல சேர்க்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு. அதுக்கெல்லாம் கூட கீழே சோஷியல் மீடியாவில் என்னங்க இது எம்எல்எம் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு இவர் அப்படின்னாரு. ஓகே, தேர்தல் வியூக அமைப்பாளர் தானே அவர், ஐடியாஸ்லாம் கொடுத்துருந்தாரு, பெரிய வரவேற்புலாம் கிடைச்சது. இதை ஒரு டார்கெட்டாகவே அடிச்சுங்க, நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா, ஏன்னா ஒரு கட்சிக்கு வந்து உறுப்பினர் ரொம்ப ரொம்ப பலமான ஒரு விஷயங்க, அது உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப பலமான ஒரு விஷயம். ஒரு டிவிக்கே ஒரு ஆப் ஒன்று ஆரம்பிச்சதுக்கு அப்படி தெரிக்க விட்டாங்க அப்படின் பொழுது இதை தான் சொல்கிறார் வந்து பிகே வந்து நூறு நாள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து பேர் நீங்கள் கணக்கு வச்சுங்க, களத்தில் இறங்குங்கன்ட்டாரு. அது எப்படி இறங்குவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் மீறி நான் வந்து இங்கே வந்து ஒரு நண்பராகத்தான் வந்தேன், தேர்தல் வியூக அமைப்பாளராக வரவில்லை என்பதை தெல்ல தெளிவாக அவர் பேசிட்டார். பேசினா கூட உள்ள கண்டிப்பாக தேக தேர்தல் வியூக அமைப்பாளராக அவர் வேலை செய்வார் என்பது அது நேரடியாக சொல்ல முடியாதுங்களே, ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, ஓகே, விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தபோது தான் அவர் வந்து ஆரம்பித்தார். வந்து பொதுவாக விக்கிரவாண்டி மாநாட்டில் கூட அவர் வந்து பேப்பரை பார்த்து படிக்கல. அப்புறமா அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா கூட அவர் வந்து ரேண்டமாக தான் அப்படியே பேசிட்டு இருந்தார். பரந்தூரில் கூட பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்தார், அதுக்கப்புறம் ஃப்ளோவாக பேச ஆரம்பிச்சிட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் ஆண்டு விழாவுக்கு கொஞ்சம் அவர் தயார்படுத்திட்டு வரலையா, அல்லது வந்து கொஞ்சம் ஜெர்க்காச்சா? ஏன்னா ஒரு பேரை சொல்லி சொல்ல ஆரம்பித்தார், இல்லை அது வேணாங்க அப்புறம் போவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். ஓகே, இப்போதைக்கு ரொம்ப டேரிங்கான ஒரு ஒரு அரசியலை, டேரிங்கான ஒரு வார்த்தையை, நேரடியான தாக்குதலை கொண்டு வரக்கூடாது, கொண்டு வர வேண்டாம் அப்படின்றத வந்து தெளிவாக இருக்கார் ஏங்க வந்தாச்சு, களத்துக்குள்ளே வந்தாச்சு. ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி இன்னும் அறுபத்தி ரெண்டு வாரங்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு. இப்போ அறுபத்தி ரெண்டு வாரங்கள் இருக்கும்பொழுது ஏன் டேரிங்காக பேசலாமே அப்படின்னு. அதே சமயம் ஆதவ் அர்ஜுனா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். அது அவரை நடிகர் நடிகர்னு சொல்லிட்டு அவருக்கே கூட அந்த வருத்தம் இருந்தது. அப்போ அவர் சொன்னார், எனக்கு ஒரே ஒரு கடைசியாக ஒரு கடமை ஒன்று இருக்குது, அந்த கடமையை முடிச்சுட்டு நான் நேரடியாக உள்ளே வரேன்னு. அது வேற இல்லை, jananayagan படத்தினுடைய அந்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு நேராக வரேன்னு. அது மார்ச் மத்தியிலிருந்து ஒரு நடைபயணம் கண்டிப்பாக இருக்கும். முழு நேர அரசியல்வாதியாக வரதான் போகிறாரு. அரசியலுக்குள்ளே குதிச்ச பிறகு அவர் பின் வாங்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். விஜயம் அவருடைய ஸ்பீச்சில் எங்கேருந்து ஆரம்பிச்சார்னா ஆதவ் அர்ஜுனா மாதிரி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினால், எழுபத்தி ஏழு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம், ஏற்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அது பெரிய உற்சாகமாக இருந்தது. இப்போ ஒரு தனி கட்சியாக இதை எப்படி பண்ண முடியும்லாம் வந்து தாண்டி சொன்ன மாதிரி அறுபத்தி ரெண்டு வாரங்கள் இருக்குது, கிட்டத்தட்ட பதினாலு மாதங்கள் இருக்குது அப்படின் பொழுது அதெல்லாம் கடகடகடன்னு ஓடி போயிடுங்க. வந்து ஒரு ஒரு படத்தோடைய வெற்றி விழா மாதிரி தான் வந்து. அப்போல்லாம் சீல்டு கொடுப்பாங்க வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு நாள், முந்நூற்றி இருபது நாள்னு. இதெல்லாம் எப்படி ஓடுச்சுன்னு நம்ம ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ நாள் ஒரு படம் ஓடி இருக்குது. அது மாதிரி தான் வந்து தேர்தல் அறுபத்தி ரெண்டு வாரம் தெரியல, அது அது சக்குன்னு கிளம்பி ஓடிடும் வந்து. சரி, விஜயோடைய ஸ்பீச்சில் மிக மிக முக்கியமான ஒரு ஸ்பீச்சாக எதிர்பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது என்னென்னா, இன்றைய கட்சி இன்றைய அரசியலில் இருப்பவர்கள் வந்து பண்ணையாருடைய மனநிலை மாதிரி இருக்காங்க. வந்து பணம் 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 பணம்னு மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிச்சுலாம் வராங்க. அப்போல்லாம் ஒரு காலத்தெல்லாம் வந்து பண்ணையார்கள் தான் வந்து அதிகாரத்தில் இருப்பாங்க, ஒரு ஒரு தலைவராக இருப்பாங்க, ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. இப்போ பொறுப்புக்கு வந்த பிறகு எல்லாரும் பண்ணையாராக மாறுறாங்க அப்படின்ட்டு ஒரு கோபத்தோடு சொல்லியிருந்தார். அவரை கூட தொடர்ச்சியாக பனையூர் பண்ணையார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் பண்ணியிருந்தார். அவர் நான் பனையூர் பண்ணையார்லாம் கிடையாது, நான் மக்களுக்கான ஒரு ஒரு தலைவன் தான், நான் மக்களோடு மக்களாக இருப்பவன் தான் அப்படின்னு அவர் அந்த வார்த்தை கூட அவரை வந்து காயப்படுத்திருக்கலாம். அவர் சொன்னதில் ஒரு நியாயமாக இருக்குது. இதெல்லாம் மீறி வந்து இந்த மும்மொழி கொள்கை அதுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டு பேரையும் வந்து அதாவது மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கல்விக்கான தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டியதானே, அதை நீங்கள் வந்து கேட்டு பெற வேண்டியது தானே. நீங்கள் இன்னும் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, அவங்க இன்னும் அழற மாதிரி அழறாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் வந்து இந்த பாயாசம் பாசிசம் ரெண்டுத்தையும் எதிர்த்து தான் அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ என்னன்னா, மறைமுகமாக விஜய் சொல்வது என்னன்னா, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியும் தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுகவும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா தாங்க இருக்கிறாங்க, அது டேரிங்காகவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர்லாம் கேட்டிருக்காங்க. அதை வந்து பூடகமாக தான் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் மாறி மாறி ஹேஷ்டேக் போட்டுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒருத்தராக தான் இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. அதே போல் என் கட்சியில் வந்து சாதாரண ஆட்களுக்கெல்லாம், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏங்க அதுதாங்க எங்களுடைய பலமே. ரொம்ப சாதாரண ஆட்களுக்கு கொடுக்கறது தாங்க பலமே. அவங்க தாங்க அவங்க தாங்க இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க தாங்க எங்களுக்கு வேணும்.
அவங்க தான் அவங்களுக்கான ஒரு கட்சி தான், பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொன்னது அதுதான். அதை ஏன் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் பிரமாதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு வந்து விஜய். இதெல்லாம் தாண்டி முக்கியமாக வந்து பூத் கமிட்டி, ஏன்னா டிவிகேல தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வருது. பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து உறுப்பினர் சேர்க்கை எவ்வளோ முக்கியமோ அதே போல் தான் வந்து இந்த பூத் ஏ ஏஜென்ட்ஸ் பூத் ஏஜென்ட் ஏஜென்ட்டுகள் ஏஜென்சி இதெல்லாம் பெரிய கட்சிகளில் பெரிய பலமாக இருக்கும். எங்களுக்கு அவ்வளோ பெரிய பலமாக இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கப்படும், அதுக்கு ஒரு மாநாடே நாங்கள் நடத்த போகிறோம், பூத் கமிட்டி மாநாடே நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விசில் சத்தம் பறந்தது. இதெல்லாம் மீறி இன்னும் அதிகமாக பேசியிருக்கலாமோ, விஜய் பேசியிருப்பாரோ, பேசி இன்னும் சில விஷயங்களை நேரடியாக ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கலாமோ. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா டேரிங்காக அடிச்சாப்புல, இவர் ஏன் அடிக்கலை அப்படின்னு இன்னும் காலங்கள் இருக்குது. ஒருவேளை jananayagan படம் முடிச்சிடுவோம், அந்த படம் விரைவில் ரிலீஸ் செய்யறதுக்கான ஏற்பாடுகள்லாம் கூட நடந்துகிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா அந்த தேர்தல் நேரத்திலே அதுக்கு முன்னாடியோ ரிலீஸ் பண்ணால் அந்த படத்திற்கு பல தொந்தரவாக ஏற்படும், அதனால் ப்ரொடியூசர் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு. இப்போ விஜய் அடக்கி வாசிக்கிறதுக்கே அதுக்காக தான் காரணம். அடக்கி வாசிக்கிறது மீன் வந்து நம்மளால் வந்து ஒரு படத்திற்கும் ஒரு பட தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை ஆகிடக்கூடாது, அந்த படம் நல்லபடியாக வந்துட்டோம், வந்த பிறகு நான் நேரடியாக டேரிங்கான ஒரு அரசியல் களத்துக்குள்ளே வரேன்னு விஜய் இன்னைக்கு பேசுனதுல ஒரு விஷயத்தை அவர் மனசுலேருந்து நீங்காமல் இருக்குது அப்படின்னு மட்டும் தெரியும். அது என்னன்னா, விஜய் மாநாட்டுக்கு வரைக்கும் வழக்கம் போல் சீமான் தம்பி தம்பின்னு சொன்னவர், மாநாட்டுக்கு பிறகு மாநாட்டுக்கு அடுத்த நாள் சென்னையில் பெரம்பூரில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து வச்சு என்னென்னோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினார். அப்போ வந்து விஜய் அதாவது டிவிக்கே சொன்ன கருத்து, தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுக்கு இரண்டு கண்கள் அப்படின்னு. என்னையா தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டு கண்ணுன்றீங்க, what bro very wrong bro அப்படின்னு சொன்னார். அது பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஏக எக்கச்சக்கமான கடுப்பெல்லாம் வந்து அந்த what bro very wrong bro அப்படின்றதுல வந்து சீமான் வெளிப்படுத்தியது நமக்கெல்லாம் தெரிஞ்சது. இன்னைக்கு அதை தான் வந்து மறைமுகமாக இல்லை நேரடியாகவே கிண்டல் பண்ணார் வந்து விஜய் வந்து அதே ஸ்டைலில் what bro very wrong bro அப்படின்னு ஒன்று அரங்கமே கைத்தட்ட ஆரம்பிச்சது. எல்லாத்தையும் அப்படி நோட் பண்ணி மனசுக்குள்ளே தான் வச்சிருக்காரு பொழுது. வருகிற காலங்களில் வருகிற வரு வருகிற அந்த பிரச்சார கூட்டங்களில் அல்லது தேர்தல் நடைபயணங்களில் சந்திப்புகளில் விஜய் இதை விட தன்னை யாரெல்லாம் வந்து கேலி பண்ணாங்களோ இது பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வச்சு செய்ய போகிறாருன்னு இதுலேயே தெரிய ஆரம்பிக்குது. இது ஒரு சின்ன ஒரு சாம்பிளாக தான் எனக்கு தோணுது. ஓகே, இப்போ வந்து கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு விழா அந்த முடிஞ்சது. அப்போ பூத் கமிட்டி மாநாடு எப்போப்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். விரைவில் அந்த மாநாடு, அந்த மாநாடை தாண்டி நமக்கு வந்த தகவல் என்னன்னா, மார்ச் மிடில் இருந்து ஒரு பதினஞ்சுக்கு அப்புறம் விஜய் நடைபயணத்தை தான் தொடங்குறாரு. அந்த நடைபயணத்திற்கான ஐடியா வந்து பிகேவோடைய ஐடியா தான். அந்த நடைபயணத்திற்கான செயல் வீரர்களாக ஒரு பக்கம் வந்து புஷி ஆனந்தும் இன்னொரு பக்கம் வந்து ஆதவ அர்ஜுனாகவும் இருக்க போகிறார்கள். கரண்ட்டே இல்லாத கிராமத்திற்கு கூட விஜய் சென்று பார்க்க போகிறார் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி பார்த்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை விஜய் ஒரு நம்பிக்கையோடு எதிர்கொள்வார் என்பதில் மாற்று கருத்தில் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.